ஆனால் உங்களை போன்ற உங்கள் பணியை நீங்கள் நான் கூறியதைப் போல பெரிய வேலை என்று பார்க்காமல் பிடித்த வேலையாக நீங்கள் செய்கிறீர்கள். அது நான் உங்களிடம் கற்றுக்கொண்ட ஆகச்சிறந்த பாடம். கட்டாயம் நானும் உங்களை போன்று பிடித்த வேலை மன நிறைவோடு செய்வேன் என்று பேசிய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய உரையாற்ற வருகிறார் நம்முடைய குளோபல் அன்பு குளோபல் குடும்பத்தினுடைய கவிதை ராட்சசன் அன்பு மாமா கார்த்திகேயன் மாமா அவர்களை உங்கள் கரகோஷத்துடன் வருக வருக என்று பேரன்புடன் வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதல்ல என்னுடைய அனுபவத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கும்போது அரசு பள்ளியில் தான் படித்தேன் நான். அப்போ ஒரு பேச்சு போட்டியில் பேரை கொடுத்துட்டேன். சரி எப்படியாவது பேசிடலாம் அப்படின்ட்டு நேம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஸ்டேஜில் போய் நிற்கிறேன். கை கால் எல்லாமே உதற ஆரம்பிச்சிச்சிங்க. சரி பேசவே இல்லை, கவனம் அழுந்துட்டே வந்துட்டு மைக்கை கொடுத்துட்டு போயிட்டேன் நான். சரி எங்கள் தமிழையை பிடிச்சி செம்ம கற்று கற்றுனாரு. என்னடா ப்ரிப்பேர் பண்ணி தானே போனேன், அதை பேசியிருக்கலாம்ல அப்படின்னாரு. ஆனாலே அங்கே பேச முடியல. ஆனால் இன்றைய ஜென்ரேஷனை பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்குது. ஒருத்தர் வந்து கூப்பிட்டவங்களாம் வந்து பேசுனாங்க, ஆனால் ஒருத்தர் கை நடுங்கி நான் பார்க்கல, ஒருத்தன் கால் நடுங்கி பார்க்கல நான். அவ்வளோ சரளமாக பேசுகிறாங்க. முதல்ல அகல்விழிக்கு இந்த முதன் முதலையாக தலைமை ஏற்கிறாங்க. அதுக்கு முதல்ல முதற்கண் என்னுடைய வாழ்த்தும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக அவங்க நம் நம்மை அறிந்து உச்சம் தொடுவாங்க. அவங்க கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக இங்கே மிளிர்வாங்க. அகல்வியுடைய தமிழ் உச்சரிப்பு நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கிறேன். இன்றைக்கும் நான் ரொம்ப அப்சர்வ் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. தமிழ் உச்சரிப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது, ப்ரிப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையிலே அதுக்கு உண்மையிலே உனக்கு உனக்கு தான் நான் thanks சொல்லணும், உங்கள் அப்பாக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக உன்னுடைய ஹார்ட் ஒர்க் அது, நீ தான் கண்டிப்பாக அது எங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணியிருப்ப. அடுத்தபடியாக மற்ற குழந்தைங்க பேசுனதில் அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பாப்பாவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஸ்கூலில் அந்த ஸ்கூலில் டெஸ்ட்டு வைப்ப தான் செய்வாங்க, வேறு வழி கிடையாது. ஆமாம். இன்னொன்று என்னென்னா, என்னுடைய சிம்பிள் அட்வைஸ் என்னென்னா, யார் ஒருத்தர் மொபைல் தொடலையோ அந்த ஜென்ரேஷன் வந்து முன்னேறும். இப்போது மொபைல் ஃபோன் உங்களுக்கு படிக்கிற வயசில் நீங்கள் மொபைல் ஃபோனை எடுக்கலைன்னாவே நீங்கள் நல்லா படிப்பீங்கன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் நீங்களாம் ஒரு ஜாபுக்கெல்லாம் போயிட்டு பின்னாடி உங்கள் பேரண்ட்ஸுடைய அனுமதியோடு நீங்கள் அப்போது நீங்கள் அதை மொபைலில் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ந நல்லபடியாக இருக்கும். படிக்கும்போது வேண்டாம், ஆனால் அது முடியறதில்ல, எடுத்தால் வைக்க முடியறதில்ல, வேறு ஒன்றும் இல்லை, அது பாட்டுக்கு ஷார்ட்ஸ் அதுன்னு போயிட்டே இருக்கும்.
மற்றபடி எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப நல்லா பேசுனாங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.